ஏ இது ஒரு மூஞ்சி, இது ஒரு முகர்கட்டை, இது பார்க்க வர்றாங்களாமா? என்ன கூசும்பு, யார் பார்க்க வர்றது? ஹாய் தங்கங்களா. சாப்பிட்றேங்க, சாப்பிடக்கூடாதுன்னு தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். அது வயிறு பசிக்குதுங்க. யாருன்னே தெரில. லைக் பவானி, அப்புறம் யார், சுனிதா, யாரோ ஒருத்தர் லைக் போட்டிருக்கீங்க. ஆனால் கமெண்ட் எனக்கு காட்ட மாட்டேங்குதுப்பா, பெரிய பிரச்சனையாக இருக்குது. இதை ஆஃப் பண்ணி நிப்பாட்டினதுக்கு அப்புறம் வருது. அது கொஞ்சம் ஒரு ஒரு காய் காட்டு, அது ஒரு காய் காட்ட மாட்டேங்குது. என்னன்னே தெரிய மாட்டேங்குதுப்பா. ரெண்டு பிள்ளைகளும் போட்டிருப்பீங்களா? அப்புறம் யாரும் போட மாட்டாங்க. வேறு யாரோ இந்த குழு உங்கள் தெரிஞ்சவங்க இருந்தால் சொல்லுங்கப்பா. எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சாங்கன்னா நான் ஒரு நாளைக்கு பிரியாணி செஞ்சு போடுவேனே. எல்லாத்தையும் எங்கள் வீட்டுக்கு வர வச்சு பிரியாணிலாம் போட்டால் சூப்பராக போடுவேன். என்னடா பண்ணுறது, எனக்கு ஒன்றுமே புரியல. நம்ம பேசுகிறதே லைவில் தெரியாமல் நாசமாக போச்சே. அட்டை வழிப்பான்னு இருந்தா என்னது? நான் தான் அனைத்து மெசேஜனும் கொடுத்து தொலைகிறேன், அப்பவும் வந்து தொலை மாட்டேங்குதுடா. என்னன்னே தெரிய மாட்டேங்குது. ம் இந்த இதில் என்னமா ம் தங்கங்களா சாப்பிட்டீங்களாடா? எங்க என்ன பண்ணுற பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? நான் டைம் இருக்குல்ல, நான் சீக்கிரம் சாப்பிடுவேன்.
மெசேஜ் போடுறது காமிக்குதாடா? விட்டுக்கிட்டு போயிடுச்சுடா அது. என்ன என்ன பண்ணானே தெரில, மெசேஜ் போய் தொலைஞ்சிருச்சு. சாப்பிட்டீங்களா தங்க? யாரோ மூணு பேர் லைக் போட்டிருக்காங்க. நானும் மதியம் சூர்யா கூப்பிட்டு என்னென்னமோ பண்ணி பார்த்துட்டோம், ஒன்றும் ஆகலை. நிப்பாட்டி வச்சுட்டான் அவனே, யூடியூப்காரன் நிப்பாட்டி வச்சுட்டு எதுக்குன்னு தெரில. எதாக இருந்தாலும் என்னை கேட்டு தான் அவங்க பண்ணணும். என்னை கேட்காம அவங்களே ஏன் நிப்பாட்டுறாங்க? எங்கள் பூனைக்குட்டி வெளியே போச்சு, இன்னும் வரலைங்க. என்ன பண்ணுறது? வரகரிசி, தயிர், அவ்வளோதான். காலையிலேருந்து எதுவுமே குழம்பு வைக்கல, ஒன்றும் வைக்கல. அதனால் எதுவும் செய்யலை, சும்மா வரகரிசி. இப்படி கமாண்டு படிக்க முடியாமல் போச்சேடா, கஷ்டமாக இருக்குதே. நான் இருங்க ஒரு நிமிஷம் கட் பண்ணிவிட்டு சூர்யா கால் பண்ணுறேன், அது என்ன தான் பண்ண வரும் அப்படின்ட்டு.